வணக்கம் அன்பான உறவுகளே. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது சம்பந்தமாக எங்களுடைய அரசியல் ஆய்வாளர்களின் கருத்துக்களை நீங்கள் பலதை பார்த்திருப்பீர்கள். என்னுடைய ஒரு சிறிய கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதற்கு முதலில் நேற்றைய தினம் செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் சர்வதேச கண்காணிப்பு தேவை என்று சொல்லி தமிழ் கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள். 29ஆம் தேதி காலை 10 மணிக்கு வடகிழக்கு முழுவதும் ஒரு கையெழுத்து போராட்டத்தை செய்ய போவதாக. இவர்களுடைய இந்த ஒன்று கூடல், எல்லோரும் ஒன்றுபட்டு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை பலருடைய மனங்களை மகிழ்வித்திருக்கிறது. இனி வரும் காலங்களையும் இவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே பலருடைய விருப்பமாயும் இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது என்பது உண்மையிலேயே பலராலும் பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. நாடுகள் தாண்டி, இலங்கையை தாண்டியும் பலரால் அது ஒரு பெரிய விடயமாகவே பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இன்று அவர் வெளியில் வருவாரா இல்லையா என்பதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இல்லை. ஆனால் NPP அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு என்பது ஒரு பெரிய ஒரு விடயமாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்று பார்க்க போனால் உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆசியாவில் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவராகவே பார்க்கப்படுகிறது. எனக்கு தெரிந்து இருக்கக்கூடிய ஆசியாவில் 48 நாடுகளில் பல அரசியல் தலைவர்கள் இருந்தாலும், பலர் பலர் செல்வாக்குகளோடு இருந்தாலும், ரணில் விக்ரமசிங்க குறிப்பாக சில அரசியல் தலைவர்களுக்குள் பார்க்க போனால் ரணில் விக்ரமசிங்க, சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள் ஒரு நீண்ட காலமாக ஒரு முக்கியமானவர்களாகவே இந்த உலக நாட்டில் வல்லரசுகளாலும் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறது. சுப்பிரமணிய சுவாமியை ஏன் இதுக்குள் ஒப்பிடுகின்றேன் என்று சொல்லி நீங்கள் ஒரு கணம் சிந்திக்கலாம். அவர் ஒரு இந்துத்துவவாதிய என்று சொல்லி அவருக்கான ஒரு ஆதரவான பதிவில்லை. அவருடைய அந்த அரசியல் வாழ்க்கை காலங்கள் 70களிலெல்லாம் அவர் செய்திருக்கக்கூடிய விடயங்கள் அவருக்கு ஆதரவாக, சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆதரவாக எப்படியெல்லாம் வந்து லண்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் அவர்களுடைய உளவுத்துறைகள் எல்லாம் எப்படி அவருக்கு ஆதரவு அளித்தது என்பதெல்லாம் ஒரு பெரிய கதை ஒன்று இருக்கிறது. இன்று இருக்கக்கூடிய ஆசியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு என்பது பெருமளவான ஒரு ஆதரவு. சுப்பிரமணிய சுவாமி 70களில் நாடாளுமன்றத்துக்குள் மாறுவேடத்தில் போனதும், மாறுவேடத்தில் வெளியில் வந்ததும், மாறுவேடத்தில் நாட்டை விட்டு போனதும், அதுக்காக உதவியவர்களும் என்று சொல்லி ஒரு வெளிநாடுகளில் ஒரு பெரும் ஆதரவை வைத்திருக்கக்கூடிய ஒருவர்களாகவே இருக்கிறார்கள். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இன்று ரணில் அவர்களும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு குட்டி அரசாங்கத்தை நடத்தக்கூடியவர்களாகவே இருக்கின்றார்கள். இருக்கக்கூடியவர்களாகத்தான் இவர்கள் இருக்கின்றார்கள். எந்த முடிவையும் இவர்கள் நினைத்தால் எடுக்க முடியும் என்ற அளவுக்கு இவர்களுக்கு ஒரு குட்டி அரசாங்கம் ஒன்று இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இவர்கள் இருக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்த மட்டில் கூட எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும், எந்த அரசு ஆட்சியை செய்தாலும் அவர்களுக்கு பின்னால் ஒரு குட்டி அரசாங்கம் ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கும். அந்த குட்டி அரசாங்கத்தை அந்த அரசு அனுசரித்து போனால்தான் அந்த அரசை நீடித்து போவதற்கான வாய்ப்பும், அந்த அந்த அரசுக்கு இருக்கும். அந்த குட்டி அரசாங்கத்தில் இயங்கக்கூடியவர்கள் பலர் பலர் அந்த ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை, பொருட்களை பதுக்கி வைப்பதிலிருந்து பொருளாதாரத்தை வீழ்த்துவதிலிருந்து சகல விடயங்களை செய்யக்கூடியவர்களாக ஒரு மேல்மட்ட குழுவாகவே அவர்கள் இருப்பார்கள். அந்த குழுக்களோடு அவர்களோடு வெளிநாடுகளும் ஒரு பெரும் தொடர்பை வைத்திருக்கும். அந்த நாட்டுக்குள் என்ன விடயத்தை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற அளவுக்கு அவர்களோடு அந்த தொடர்பை வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த தொடர்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு சாட்சிகளாக எதுவுமே இருக்காத அளவுக்குத்தான் அந்த குட்டி அரசாங்கம் இயங்கிக் கொண்டிருக்கும். மொத்தத்தில் அங்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை எந்த ஆட்சி வந்தாலும் இவர் ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களுக்கு கவலையே இருக்காது. ஏனென்றால் அவர்கள் ஒரு ஒரு சிறிய ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டே இருப்பார்கள். அப்படியான ஒரு கட்டமைப்பு ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கும். குறிப்பாக நாங்கள் ஒரு விடயத்தை யோசிக்க வேண்டும். இலங்கையின் கடற்பரப்பு 1500 1200 கிலோமீட்டர் சுற்றளவு நினைக்கின்ற அந்த சுற்றளவுக்குள் ஈழத்தில் நடந்த போராட்டம், இதற்கு ஆயுதங்கள் எல்லாம் இறக்கப்படுது என்று சொன்னால் இந்த நாட்டின் இலங்கையில் இருந்த அரசாங்கத்துக்கோ அல்லது அரசு அதிகாரிகளுக்கோ தெரியாமல் நடந்திருக்குமா என்றது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆனால் தெரிந்திருந்தாலும் இந்த இயங்கக்கூடிய இப்படியான அந்த குட்டி அரசாங்கங்கள், இந்த குட்டி அரசாங்கங்களை எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியதுதான். இவர்கள் மூலம்தான் பல விடயங்கள் இங்கு நாட்டுக்குள் நடக்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்ப இங்கு முழு விடயத்தையும் செய்யக்கூடியவர்கள் அந்த நாட்டை பொருளாதாரத்தையோ என்ன முக்கியமான விடயங்களை அந்த நாட்டுக்குள் செய்யக்கூடியவர்கள் அவர்களாகத்தான் இருக்கும். ஆனால் இன்று இந்த NPP அரசு எடுத்த ஒரு முடிவு என்பது, ரணில் விக்ரமசிங்கவை உள்ளே கொண்ட போட வேண்டும் என்று எடுத்த முடிவு என்பது, NPP அரசு தன்னை ஒரு வலிமையான ஒரு அரசாக, தன்னை ஒரு நீண்ட அரசும் அரசாங்கம் இணைந்து தாங்களே அதை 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 கொண்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஒரு ஆழமான ஒரு சிந்தனையான ஒரு முடிவாக அவர்கள் எடுத்த முடிவு மிகவும் ஒரு பாராட்டத்தக்க ஒரு முடிவுதான். அந்த முடிவு அந்த அவர்களுடைய ஆட்சி காலத்தை மேலும் நீடிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் அதை செய்கிறதுக்கு படிப்படியாக அவர்கள் அந்த அந்த திட்டங்களை போட்டு படிப்படியாக செய்து கொண்டு வருவது, அந்த NPP அரசு தொடர்ந்து இலங்கையில் அடுத்தடுத்த காலங்களிலும் ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு ஒரு திட்டத்தை அவர்கள் தெளிவாக செய்து கொண்டு வரார்கள். உண்மையிலேயே இந்த ரணில் அவர்கள் மீது அவர்கள் கை வைத்தது இது எப்படி இருக்குன்னு சொன்னா, அந்த குட்டி குட்டி ஆக்களை பிடிச்சு உள்ள போடுறதும் வெளியே விடுறதுமான ஒரு சாட்சியம் இல்லாம பிடிச்சு விசாரிச்சு உள்ள போடுறதும் வெளியே விடுறதுமான வேலையா இல்லாம, தலையில அடிச்சா எல்லாமே தானா அடங்கிரும் என்ற அளவுக்கான ஒரு வேலை திட்டம் தான் இது. அப்ப இங்க ஒரு கேள்வி ஒன்று வரும், ரணிலுக்கே இந்த நிலைமை என்றா எங்களுக்கெல்லாம் எந்த நிலைமை? இனி நாங்கள் பாதுகாப்பாக எந்த ஒரு விடயங்களையும் அவதானமாக செய்யணும், தவறான விடயங்களை செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை பலருக்கு பயத்தை ஏற்படுத்தும். இன்று ரணிலுக்கு நடந்த இந்த செயல், இந்த கைது என்பது தலையில் அடித்த மாதிரி, மன்னிக்கவும், பலருக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். இந்த NPP அரசு ஒரு தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கவும் தொடர்ந்தும் ஒரு இந்த நாட்டில் ஒரு மேல்மட்ட வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள்தான் இந்த நாட்டை ஆள முடியும் என்ற ஒரு நிலையை மாற்றி இன்று ஒரு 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 நிலையை மாற்றி இந்த நாட்டை நகர்த்த வேண்டும் என்ற அளவுக்கு NPP ஒரு நிதானமான முறையில் தான் இந்த இன்றைய அரசை நகர்த்தி கொண்டு போகின்றது. இது அவர்களுடைய இந்த நகர்வில், NPPயின் இந்த நகர்வில் உண்மையிலேயே அவர்களுக்கு இது ஒரு வெற்றியான ஒரு விடயமாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான செயல்கள் அவர்களுக்கு வெற்றி அளிக்கும். அந்த அந்த துணிகரமான செயல் நிச்சயமாக தெரியும். ரணில் அவர்கள் மீது கை வைத்தால் வேற நாடுகள் கூட அவருக்கு ஆதரவாக குரல்களை கொடுக்கும். அதுக்கு உதாரணம் நோர்வே முன்னாள் சமாதான தூதுவராக இருந்த எடிஸ் கொல்கெம் கூட அவருக்காக ஒரு குரலை கொடுத்திருந்தார். ஆனால் ரணில் அவர்களும் எல்லா நாடுகளோடும் பெருமளவு சமமான ஒரு ஆதரவை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தார். சில ஜனாதிபதிகள் தங்கள் ஆட்சிக்கு வரும் காலத்தில் ஒரு நாடுகளோடு தொடர்பு இருக்கும், அதற்கு பிறகு அவர்களுக்கான தொடர்பு இருக்காது. ரணில் போன்றவர்களுக்கு ஆட்சியில் இருந்தாலும் உண்டு, இல்லாட்டியும் உண்டு, அவருக்கென்று ஒரு குட்டி அரசாங்கம் ஒன்று இருக்கும். அவர் ஒரு எல்லா நாடுகளோடும் அவர் ஒரு தொடர்புடைய இருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் இருந்தார். இந்த ஆசியா நாட்டில் முக்கியமான ஒரு அரசியல் தலைவராகத்தான் அவரை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருக்கே இந்த நிலை ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் இனி அந்த நாட்டில் NPPயின் கை மேலும் ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அங்கு இருக்கக்கூடிய மறைமுகமான பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்கோ நாட்டில் சில விடயங்களை செய்வதற்கோ மறைமுகமாக நடக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பை NPP ஏற்படுத்தி இருக்கிறது. இது அவர்களுக்கு இது நாட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு விடயம். இவர்கள் செய்திருக்கக்கூடிய விடயம் நாட்டுக்கும் ஒரு நல்ல விடயம்தான். சரி, இது சார்ந்து இது ஒரு சுருக்கமான ஒரு பதிவு. இதை சார்ந்து மேலதிகமாகவும் பேசலாம். ஆனால் இது ஒரு சுருக்கமான பதிவாக இருக்கட்டும். இது சார்ந்து தமிழ் தரப்புகள் பதிவுகளை போட்டதாக என்ன கருத்துக்களை தெரிவித்தார்கள் என்பதற்கு ஒரு கருத்தை பார்ப்போம். திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருந்தார். சுமந்திரன் அவர்கள் உண்மையிலேயே குறிப்பிட்ட விடயம் இதுதான் குறிப்பிட்ட அவருடைய முகநூலில் கூட இதை குறிப்பிட்டிருந்தார். பாரிய குற்றங்களுக்காக அரச தலைவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், எவரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் இல்லை. ஆனால் நீதிமன்றில் முன்வைத்த குற்றத்திற்காக ஒரு வெள்ளிக்கிழமை கைது செய்து பிணை வழங்குவதை எதிர்த்ததென்பது முறையான செயல் ஆலோசனை அற்றதாகவே தோன்றுகிறது. முறையான ஆலோசனை அற்றதாகவே தோன்றுகிறது என்றுதான் பதிவுப்பட்டார். ஆனால் இவருடைய இந்த பதிவை பல ஊடகங்கள் திரிவுபடுத்தி போட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது உண்மையிலேயே ஒரு தவறான ஒரு செயல், அப்படியான ஒரு தவறான கருத்துக்களை பதிவு செய்தது. ஆனால் இந்த சுமந்திரன் அவர்களுடைய இந்த பதிவில் அவர் சட்ட ரீதியாக தான் நீண்ட காலமாக இப்படியான ஒரு கொள்கையில் வெள்ளிக்கிழமை கைது என்பது கொள்கையில் தான் இருக்கின்றேன் என்று சொல்லியும் ஒரு பதிவு பண்ணார். ஆனால் இதை நான் எப்படி பார்க்கின்றேன் என்றால், இதில் ஒரு அரசியல் ஒன்று இருக்கிறது. இது மறைமுகமாக ஒரு அரசியல் இருக்கிறது. அது அவர் அந்த போட்ட பதிவு அது ஒரு சரியான ஒரு பதிவு தான். ஏனென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய அரசியலையும் தக்க வைக்க வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று இருக்கிறது. இப்ப மறைமுகமாக ஒரு அரசியல் ரீதியாக இவருடைய அந்த கருத்தை பார்த்தால், இன்று இந்த கைது என்பது எல்லோருக்குமே ஒரு மனதுக்கு பிடித்த ஒரு விடயம். தமிழர்களுக்கும் குறிப்பாக இது ஒரு இந்த கைதில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் பல தமிழர்களுக்கு நடந்த கொடுமைகளில் ரணில் அவர்களும் பின்னுக்கு இருந்திருக்கின்றார்கள் என்றுதான் தமிழ் செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும், தமிழ் அரசியல் ஆய்வாளர்களாக இருக்கட்டும் கூறக்கூடியதை இணையதளங்களில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. யாழ் ஊடக எரிப்பாக இருக்கட்டும், 83 கலவரமாக இருக்கட்டும் என்று பல விடயங்களில் ரணில் அவர்களுக்கும் சம்பந்தம் உண்டு என்றுதான் எங்களுடைய தமிழ் அரசியல் ஆலோசகர்கள் அரசியல் இணையதளங்களில் பதிவு செய்யக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த கைதை கொண்டாடினால், இந்த கைதை தமிழர்கள் கொண்டாடினால், இதை பெரிய அளவில் வரவேற்று கொண்டாடினால், இன்று தமிழர்கள் NPPக்கான ஆதரவு தமிழர்கள் பிரதேசத்தில் அதிகரித்து விடும் என்பதை ஒரு அரசியல்வாதியாக, அந்த மக்கள் சார்ந்து நிற்கக்கூடிய அரசியல்வாதியாக அவர் அதை உணர்ந்திருக்கின்றார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதற்காகத்தான் அதை சந்தோஷப்பட்டு அவர் ஒரு சரியென்று சொல்லி எழுதினாலும் சந்தோஷப்பட்டாலும் இதுக்குள் இது ஒரு சின்ன தவறும் இருக்கிறது என்றது போல் அதை சுட்டி காட்டினால், அந்த எங்களுடைய பகுதி வாக்குகளை தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் அப்படியான ஒரு பதிவை இருக்கலாம் என்று சொல்லி நான் ஊகிக்கிறேன். அப்படி போட்டிருக்கலாம் என்று சொல்லி நான் ஊகிக்கிறேன். அது ஒரு அரசியல் ரீதியில் எங்களுடைய மக்கள் சார்ந்து போகக்கூடிய ரீதியில் அது ஒரு சரியான ஒரு விடயமாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். ஆனால் இந்த ஊடகங்கள் எப்படி திரு சுமந்திரன் அவர்களை கொண்டு வருதுன்னு சொல்லி ஒரு பார்க்கலாம் இருக்கா. இது IBC செய்தியில் வந்த ஒரு சுருக்க செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டது தொடர்பாக தமிழ் தரப்பிலே இருந்து டக்ளஸ் தேவானந்தா கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்று அங்கே ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்திருந்தார். இந்த விடயங்கள் ஊடகங்களிலே பேசு பொருளாக மாறியிருந்தன. அது ஒரு புறம் இருக்கு. தமிழரசு கட்சி தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினர் ஒருவர் சுமந்திரன் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
ரணில் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது தவறு என்று சொல்லி சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அதற்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, அப்படி சுமந்திரன் குறிப்பிட்டிருப்பது என்பது கவலையை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்படுகின்ற ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருப்பது தவறு என்று சொல்லி சுமந்திரன் குறிப்பிடுவாராக இருந்தால் அவர் யாழ்ப்பாணத்திலே இருந்து கதைக்கிறாரா அல்லது?
சரி, இந்த ஐபிசியில் வந்த இந்த செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேரடியாக அதிலிருந்து வந்த கருத்தையே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் விருப்பப்படுகின்றேன். ஐபிசி ஊடகம் இன்று தமிழர்களால் பெருமளவில் பார்க்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருக்கிறது. உண்மையிலேயே எனக்கும் அந்த ஐபிசியில் வரக்கூடிய பல செய்திகள் எனக்கு ஒரு விருப்பமான செய்தியாகத்தான் இருக்கிறது. தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஐபிசியிடம் பல ஊடகங்கள் இன்று அவர்களிடத்தில் இருக்கிறது. லங்காசிரியிலிருந்து பல ஊடகங்கள் அவர்களிடத்தில் இருக்கின்றது. ஆனால் ஒரு செய்தியை பெற வேண்டும். திரு சுமந்திரன் அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடு இருந்தால் நீங்கள் அரசியலை அரசியலாக கையாள வேண்டும். இன்று ஒரு தவறான ஒரு செய்தியை நீங்கள் பரப்புவது என்பது, ஐபிசி பரப்புவது என்பது உண்மையிலேயே இது ஒரு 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 ஏற்புடையதாக இல்லை. ஒரு ஒரு நாகரிகமற்ற விடயமாக ஐபிசி ஊடகம் இந்த விடயத்தில் செயல்படுவதாக தெரியவில்லை. அவர் போட்ட இன்றைய பிமல் ரத்நாயக்கா கூறியிருந்தாலும் திரு சுமந்திரன் அவர்கள் எதை கூறியிருக்கிறார் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் செய்தியை செய்தியாக சொல்லியிருக்க வேண்டும். இவ்வாறான ஒரு பதிவுகளை போட்டு இல்லாத கருத்துக்களை பதிவு செய்து மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு நிலையை, ஒரு குழப்ப நிலையை உண்டு பண்ண வேண்டும் என்று நினைப்பது மிகவும் ஒரு தவறான ஒரு செயல். இது ஒரு ஊடக தர்மமும் அல்ல, இது ஒரு ஊடக செயலும் அல்ல. இப்படியான செயல்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி என்றால் நீங்கள் உண்மையிலே நீங்கள் இது திரு சுமந்திரன் அவர்கள் தமிழ் அரசியல் தரப்புக்கு தேவையற்றவர் என்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்தால் நீங்கள் அரசியலில் இறங்க வேண்டும், நீங்கள் தேவையான அரசியலை செய்ய வேண்டும், நீங்கள் மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டுமே தவிர ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து ஒரு தவறான பொய்யான விடயங்களை சொல்லி ஒரு அரசியல் செய்கிறது என்று அரசியல் ஒரு விடயத்தை மக்களுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த என்று நினைப்பது வந்து மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம், ஒரு நாகரிகமற்ற விடயமாகத்தான் நான் இதை பார்க்கின்றேன். இது ஒரு தவறான ஒரு விடயம். தயவு செய்து ஐபிசி வந்து இப்படியான தவறான விடயங்களை செய்யாது ஒரு நேர்மையான ஊடகமாக நீங்கள் இயங்க வேண்டும் என்பதே தாழ்மையான வேண்டுகோளாக வைத்துக் கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.